மிக பிரபலமான ஹாரி பாட்டர் புத்தகத்தை எழுதினவர் ஜே கே ரவுலிங். இவர் இந்த தொடரை எழுதி புகழ் பெறதுக்கு முன்னால ரொம்ப கஷ்டப்பட்டாரு. தன்னுடைய பிள்ளைய கணவன் துணை இல்லாம தனியா வளர்த்தாரு. பிள்ளைய மடியில தூங்க வச்சுக்கிட்டே கதைகளை எழுதினாரு. அன்றாட பண தேவைக்கு சின்ன காஃபி ஷாப்ல வேலை செஞ்சாரு. நிறைய பதிப்பாளர்கள் அவருடைய கதைய பல தடவை நிராகரிச்சாங்க. சரியா சொல்லணும்னா பன்னிரண்டு தடவை அவருடைய கதை நிராகரிக்கப்பட்டுச்சு. நவீன பிரிட்டன்ல வீடு இல்லாம, எந்த வசதியும் இல்லாம எவ்வளவு ஏழையா இருக்க முடியுமோ அவ்வளவு ஏழையா நான் இருந்தேன்னு சொல்றாரு. ஆனா அப்போ அவருக்கு தெரியாதது என்னன்னா, ஒவ்வொரு மறுப்பும் அவரை ஒரு அசாதாரண கதைய உருவாக்க தயாராக்குச்சு அப்படிங்கிறது தான். கடவுளும் நம்ம வாழ்க்கையில இப்படித்தான் செயல்படுறாரு. நமக்கு வரவேண்டிய நன்மைகளை அவர் தாமதப்படுத்துறாருன்னு நாம நினைக்கிறோம். ஆனா உண்மையில அந்த நன்மைகள் நாம பெறுவதற்கு நம்மை அவர் தயார்படுத்துறாரு. ஏன்னா வலிமையில்லாத வெற்றி சிதறிடும், குணம் இல்லாத வாய்ப்புகள் மங்கி போயிரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளோ ஆசீர்வாதங்களோ இன்னும் வரலனா ஆண்டவருடைய பதில் இல்லைன்னு நினைக்காதீங்க. அவருடைய ஆம் அப்படிங்கிற பதிலுக்கு உங்களை தயாராக்கிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். நீங்க முன்னேற்றத்துக்காக ஜெபம் பண்றீங்க, கதவுகளை திறக்க காத்திருக்கிறீங்க. கடவுள் மௌனமா இருக்கிறது மாதிரி தோணும். இந்த மௌனம் உங்களை புறக்கணிக்க இல்ல, உங்களை கடவுள் கட்டமைச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க கேட்டதை தாங்கும் சக்திய, ஞானத்தை, முதிர்ச்சிய உங்களுக்குள்ள உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாரு. ஐயோ ஒண்ணுமே நடக்கலையேன்னு ஏமாற்றம் அடையாதீங்க. ஆண்டவர் உங்களை தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க நிராகரிக்கப்படல, செம்மைப்படுத்தப்படுறீங்க. உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவாரென்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கடவுள் உங்க ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்தல, அதை பிடிச்சுக்கிட உங்க கைகளை வலுப்படுத்திக்கிட்டு இருக்கிறார்.